வணக்கம் நண்பர்களே, Panam three sixty சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பணம் சேமிக்க தெரியும், ஆனால் வருமானம் அதிகரிக்கலைன்னா வாழ்க்கை கம்ஃபர்டபுளாக ஆகாது. அதனால் இன்று இந்த வீடியோவில் வருமானத்தை அதிகரிக்க ஐந்து எளிய வழிகளை பற்றி சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஐடியா நிச்சயம் கிடைக்கும். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஸ்கில் அப்கிரேட், திறமையை மேம்படுத்துதல். முதல்ல உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உங்கள் திறமையை மேம்படுத்தணும். உதாரணம், software, computer courses, graphic designing, video editing, foreign language மாதிரி புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வேலையிலேயோ அல்லது புது வாய்ப்புகள்லேயோ அதிக சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வரியே நினைவில் வச்சுக்கோங்க, உங்கள் திறமை உங்கள் வருமானம். Point number two, side income. இதை வந்து பாசிவ் இன்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்பயுமே நீங்கள் வாங்கிக்கிட்டு இருக்க ஒரே சம்பளத்தை நம்பாமல் ஒரு சிறிய சைடு இன்கம் வருவதற்கான விஷயங்களை தொடங்குங்க. உதாரணம், டியூஷன் போடலாம், ஆன்லைன் ஃப்ரீலான்சிங் செய்யலாம், பேக்கிங், டெய்லரிங், இந்த மாதிரி உங்கள் ஹாபியை இன்கமாக மாற்றுறதுக்கு என்ன வழி அப்படின்றத பாருங்கள். சின்ன சின்ன சைடு ஹசில்ஸ்லேருந்து தான் பல பேர் பெரிய லெவலுக்கு போயிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ, டிஜிட்டல் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. Use online opportunities. இப்போ பார்த்தீங்கன்னா YouTube, blogging, affiliate marketing, online teaching இவையெல்லாம் பெரிய பெரிய வாய்ப்புகள். வெளியிருந்து பார்க்கும்போது அது சாதாரணமாக இருக்கும், பட் நிறைய பேர் அதிகமாக இதில் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேரம் எடுத்தாலும் இதில் கன்சிஸ்டன்சி இருந்தால் நீங்கள் நல்ல பேசிவ் இன்கம் உருவாக்க முடியும். Next fourth point, invest in yourself. உங்களுக்கே முதலீடு பண்ணுங்கள். சரி, எப்படி நம்ம மேலே நாமளே முதலீடு பண்ணலாம்? புக்ஸ் வாங்குங்க, கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள், ஒர்க் ஷாப்ஸ் அட்டன் பண்ணுங்கள். உங்கள் நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் அதிகரித்தா அது நேரடியாக உங்கள் வருமானத்தில் தெரியும். உங்கள் மேலே செலவழித்தா அது ஒருபோதும் லாஸ் ஆகாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இறுதியாக நெட்வொர்க்கிங் அண்ட் ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. சரியானவர்களை சந்திங்க, நல்ல கான்டாக்ட் பில்டு பண்ணுங்க. பல வேலையும் வாய்ப்புகளும் ரெஃபரன்ஸில் தான் கிடைக்கும். அதோட கடின உழைப்பு மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை ஒரு லெவலுக்கு மேலே கொண்டு போகும். சரி நண்பர்களே, இதுதான் இன்று நாம் பார்த்த வருமானத்தை அதிகரிக்க ஐந்து எளிய வழிகள். திறமையை மேம்படுத்துதல், சைடு இன்கம் தொடங்குதல், டிஜிட்டல் வாய்ப்புகளை பயன்படுத்துதல், உங்களுக்கே முதலீடு பண்ணுங்க, Networking and smart work. சிறிய முயற்சியிலேயே பெரிய மாற்றம் வர முடியும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் ஃபினான்ஸ் டிப்ஸ் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா Panam three sixty சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திப்போம். நன்றிங்க.